வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்பு செய்திகள்.
எள்ளங்குளத்தில் சாந்தனின் துயிலாலயம் இன்றைய தினம் அங்குரார்ப்பணம் செய்து வைப்பு. அரசு அலுவலர்கள் மக்களுக்கான சேவையை விருப்பத்துடன் செய்ய வேண்டும் என ஆளுநர் தெரிவிப்பு. முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்ய உத்தரவு. வெள்ளை மாளிகையில் சந்திக்கின்றனர் ட்ரம்பும் ஜெலன்ஸ்கியும். கனிம ஒப்பந்தத்திலும் கைச்சாத்திடவுள்ளனர்.
தொடர்வது விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சந்தேக நபராக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுகயீனம் காரணமாக உயிர் நீத்த சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. அத்துடன் அவரின் நினைவாக துயில் ஆலயம் திறந்து வைக்கப்பட்டது. எள்ளங்குளம் துயிலும் இல்லத்தில் காலை ஒன்பது மணிக்கு சாந்தனின் புகழுடல் விதைக்கப்பட்ட இடத்தில் சாந்தனின் குடும்பத்தினரால் உருவாக்கப்பட்டுள்ள சாந்தன் துயிலாலயம் தாயாரால் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது.
சாந்தனின் தாயார் அந்த நினைவாலயத்தை ஏற்றி மலர் மாலை அணிவித்து திறந்து வைத்தார். அரசாங்கங்களாலும் அரசியலாலும் சட்டத்தாலும் கடவுள்களாலும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஏமாற்றப்பட்ட ஒரு தாயின் ஏமாற்று அடையாளமாக இந்த துயிலாலயம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைதாகி சுமார் முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு மேலாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டு விடுதலையான சாந்தன் திருச்சி சிறப்பு முகாமில் குடிவரவு சட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காலமானார். அவரது விடுதலைக்காக அவரது குடும்பத்தினர் கடந்த முப்பத்தி மூன்று வருடங்களாக போராடி வந்திருந்தனர். சிறையிலிருந்து விடுதலையான பின்னர் திருச்சி சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தவரை மீள இலங்கைக்கு அழைத்து வர அவர் அவரது குடும்பத்தினர் சுமார் ஒன்றரை வருட காலமாக போராடினர். சிறைவாசம் அனுபவித்து கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுகையினம் காரணமாக உயிர் நீத்த சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. அத்துடன் அவரின் நினைவாக துணை துயிலாலயமும் திறந்து வைக்கப்பட்டது. சாந்தனின் தாயார் அந்த துணை நினைவாலயத்தை தீபமேற்றி மலர் மாலை அணிவித்து திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் பல்கலைக்கழக மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் நினைவேந்தலில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலிருந்து விடுதலையான முருகனும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கொடுத்துட்டா போட்டுட்டு சுற்றி கொண்டு வரட்டும் போவாருங்க.
சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதி மூலம் ஆதரவளிக்கப்படும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தின் மூன்றாவது மீளாய்வு அறிக்கை இன்று அந்த நிதியத்தின் நிர்வாக சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பிற்பகல் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து ஜனாதிபதி விசேட உரையை ஆற்றியிருந்தார்.
இதன் மூலம் நல்லதொரு பலன் கிடைக்கும் என தான் நம்புவதாகவும் பொருளாதாரம் மிகவும் வலுவான நிலைக்கு சென்று கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். நீங்கள் கற்பனை செய்கிறீர்கள் என்றால் பொருளாதார நெருக்கடி மூலம் ஆட்சியை கைப்பற்றலாம் என்று, அது தற்போது முடிந்துவிட்டது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கடந்த காலத்தில் பல்வேறு காரணங்களால் ஆட்சிகள் கவிழ்ந்துள்ளன. பொருளாதார நெருக்கடியால் ஆட்சியை வீழ்த்துவோம் என்பது ஒரு கனவு மட்டுமே, அது நடக்காது என ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.
அலுவலகங்களுக்காக மக்கள் இல்லை எனவும் மக்களுக்காகத்தான் அலுவலகங்கள் இருக்கின்றன என்பதை அரசாங்க பணியாளர்கள் நினைவில் இருத்தி இந்த அரசாங்கத்தின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்த ஒத்துழைக்க வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் என் வேதநாயகன் தெரிவித்தார்.
பொதுமக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதாக அரசு சேவைகள் அமைய வேண்டும் என்பதே ஜனாதிபதியின் எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதை அவர் திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகின்றார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் இலத்திரனியல் மயப்படுத்தலை தனது கொள்கையினுள் ஒன்றாக அறிவித்து செயற்படுத்துகின்றது. நவீன மயப்படுத்தினாலும் சேவைகளை மக்களுக்கு வழங்கப் போவது இலத்திரனியல் சாதனங்கள் அல்ல, அலுவலர்கள் தான் மக்களுக்கான சேவையை செய்ய போகிறார்கள். எனவே அலுவலர்கள் மக்களுக்கான சேவையை விருப்பத்துடன் செய்ய வேண்டும். இவ்வளவு ஆளணியை வைத்துக் கொண்டு எங்களால் அவ்வாறான சேவையை செய்ய முடியும். சேவை செய்வதற்கான விருப்பமே இங்கு முக்கியம். அதேவேளை வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலர் தனது உரையில் இரண்டு விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இந்த பகுதியில் அதிகளவான காணிகளை வன உயிர்கள் திணைக்களம் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றது என்ற விடயத்தை முதலில் குறிப்பிட்டிருந்தார். வன உயிர்கள் திணைக்களம் மற்றும் வனவள திணைக்களம் என்பவற்றின் ஆக்கிரமிப்பு தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளேன். உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நம்புகின்றேன். அவர் இரண்டாவதாக பருத்தித்துறையிலிருந்து இந்த பிரதேசத்துக்கான வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியின் மோசமான நிலைமை தொடர்பிலும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட ஆறு சந்தேக நபர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இது டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மாத்தறை வெலிகம பெலேன பகுதியில் உள்ள ஹோட்டலுக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அத்தியாவசியமான இராணுவ முகாம்களை தவிர்த்து ஏனையவற்றை மூடுவதற்கு விசேட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, இராணுவ வசமுள்ள காணிகள் முறையான மீளாய்வுகளுடன் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என்று கூறினார். பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான மக்களும் பெருந்தோட்ட மக்களும் அரசாங்கத்துடன் விசேட ஆணை வழங்கியுள்ளார்கள். ஆகவே அனைத்து இன மக்களையும் ஒன்றிணைத்தே செயற்படுகின்றோம். தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் மக்களின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தவும் இராணுவத்தினர் உட்பட முப்படையினரும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம். இயற்கை அனர்த்தம் ஏற்பட்டாலும் இராணுவத்தையே அழைக்கின்றோம். ஆகவே முப்படையின் சேவையை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது என அவர் தெரிவித்திருந்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மீட்கப்பட்டவற்றில் பெரும்பாலானவை மனித எலும்பு துண்டுகள் என சட்ட வைத்திய அதிகார அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டாளர்களில் ஒருவரான கிருபாகரன் இதனை தெரிவித்துள்ளார்.
அதனையடுத்து அத்திவாரம் வெட்டும் பணியை ஒப்பந்தக்காரர் நிறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் மேலும் மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் இருக்கலாம் என்று அது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என அரியாலை பகுதியை சேர்ந்த இருவர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டின்படி போலீசார் குறித்த விடயத்தினை யாழ் நீதவான் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றதை அடுத்து சம்பவ இடத்திற்கு கடந்த வியாழக்கிழமை நீதவான் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார், தடவியல் போலீசார், நல்லூர் பிரதேச செயலர் ஆகியோரும் சம்பவ இடத்தில் பிரசன்னமாகியிருந்தனர். குறித்த பகுதிகளை ஆராய்ந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நீதவான் மீட்கப்பட்ட எலும்பு துண்டுகளை பகுப்பாய்வுக்கு அனுப்புமாறும் ஏனைய பகுதிகளை ஸ்கேனர் இயந்திரத்தின் உதவியுடன் முழுமையாக பரிசோதனை செய்யவும் நீதவான் கட்டளையிட்டார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்ட வைத்திய அதிகாரியினால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் மீட்கப்பட்ட எலும்பு துண்டு மாதிரிகளை பெரும்பாலானவை மறைந்த எலும்பு துண்டுகள் என தனது அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நீதவான் எதிர்வரும் நான்காம் திகதி மன்றில் கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டு காலநிலையையும் கருத்தில் கொண்டு ஸ்கேனிங் மூலம் அப்பகுதிகளை ஆய்வு செய்யும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கலாம் என கூறியதாக கிருபாகரன் என்பவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார்.
காப்போது சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் பங்குனி மாதம் பதினேழாம் திகதி தொடங்கி இருபத்தி ஏழாம் திகதி வரை இடம்பெற உள்ளதாக இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபருக்கு தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதி அட்டைகள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
அனுமதி அட்டைகள் கிடைக்காதவர்கள் பங்குனி ஏழாம் திகதிக்கு முன்பாக பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளமான W W W dot dot net dot L K பார்வையிட்டு அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து வசதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் பாடம், மொழி மற்றும் பெயரில் மாற்றங்கள் சேவை செய்ய வேண்டி ஏற்பட்டிருந்தால் மார்ச் மாதம் பத்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை online exam dot G O V dot L K என்ற இணையதளத்தை பார்வையிட்டு ஆன்லைனில் செய்ய முடியும் என்றும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்ட இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சி மடத்தில் அனைத்து விசைப்படகு மீனவர்கள், நாட்டுப்படகு மீனவர்கள், சிறையில் உள்ள மீனவர்களின் குடும்பத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனைத்து கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டுள்ளனர்.
இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டு படகு அரசுடைமையாக்கப்பட்டு வருவதும் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி ராமேஸ்வரத்தில் இருந்து மீன்பிடிக்க சென்ற ஐந்து விசைப்படகையும் அதிலிருந்த முப்பத்தி இரண்டு மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு வெலிக்கடை சிறையில் ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட சிறை கைதிகளாகவும் ஐம்பதுக்கு மேற்பட்ட மீனவர்கள் நீதிமன்ற காவலிலும் உள்ளனர். மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தியிலும் இலங்கை வசமுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் கிடப்பில் போடப்பட்டுள்ள இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையை துரிதப்படுத்தி உடனடியாக மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெற மத்திய அரசு நடவடிக்கை வேண்டும் என்று உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ராமேஸ்வரம் அடுத்த தங்கச்சி மடம் வெலசை தெருவில் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள், சிறையில் உள்ள மீனவர்களின் உறவினர்கள் இன்று முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியுள்ளனர்.
தற்போது பெய்து வரும் கடும் மழை காரணமாக இரணைமடு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தற்போது நிலவும் மழையுடன் கூடிய காலநிலையினால் இரணைமடு குளத்தில் நீர்வரத்து அதிகரித்து வருகின்றது. எனவே கூடுதல் நீரை வெளியேற்றும் நோக்கில் இரணைமடு குளத்தின் வாயில்கள் திறக்கப்படவுள்ளது. இதனால் குளத்தின் கீழ்ப்பகுதியில் உள்ள மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி வொலாடிமிர் ஜெலன்ஸ்கி ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளதுடன் கனிமங்கள் தொடர்பான உடன்படிக்கையில் கைச்சாத்திட உள்ளார்.
ரஷ்யாவின் படையெடுப்பிற்கு எதிராக உக்ரைன் முன்னெடுத்துள்ள போரிற்கு அமெரிக்காவின் ஆதரவை தொடர்ந்து பெற்றுக்கொள்வதற்கான முயற்சிகளில் உக்ரைன் தொடர்ந்து ஈடுபட்டுள்ள நிலையிலேயே இந்த சந்திப்பு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்திடமிருந்து மில்லியன் டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களையும் தார்மீக ஆதரவையும் பெற்றிருந்த உக்ரைன் ஜனாதிபதி டிரம்ப் நிர்வாகத்திடமிருந்து முற்றிலும் மாறுபட்ட அணுகுமுறையை எதிர்கொள்கின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி மூன்றரை வருட கால போரில் முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாகவும் மாஸ்கோவுடனான உறவுகளை மேம்படுத்த விரும்புவதாகவும் உக்ரைனிற்கான அமெரிக்கா செலவிட்ட பணத்தை மீளப்பெற விரும்புவதாகவும் தெரிவித்திருந்தார். ஐரோப்பாவின் பாதுகாப்பு குறித்து அமெரிக்கா அதிகளவு அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தாது என்றும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் உலக யுத்தம் முதல் ஐரோப்பாவின் தவிர்க்க முடியாத சகாவாக அமெரிக்கா விளங்கி வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனிற்கான முக்கிய ஆதரவாக விளங்கிய அமெரிக்கா தனது தொனியை மாற்றிக்கொண்டுள்ளமை ஐரோப்பாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் இஸ் ரஷ்யாவிற்கான சாதகமான சமாதான உடன்படிக்கை உக்ரைன் மீது திணிக்கப்படலாம் என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில வாரங்களாக முக்கியத்துவம் பெற்றுள்ள கனிமங்கள் குறித்த உடன்படிக்கை உக்ரைனின் கனிமங்களை அமெரிக்காவிற்கு திறந்துவிடும். எனினும் இந்த உடன்படிக்கையில் உக்ரைனின் பாதுகாப்பு குறித்த உத்தரவாதங்கள் எதுவும் இல்லாதமை குறிப்பிடத்தக்கது. இது குறித்து உக்ரைனில் ஏமாற்றமும் நிலவுகின்றது. உக்ரைனின் அரிய வகை கனிமங்கள் விற்பனையுடன் தொடர்புடைய புனரமைப்பு முதலீட்டு நிதியம் அமெரிக்கா இதுவரை காலமும் உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுதங்களின் பெறுமதியில் சில பில்லியன் டாலர்களை மீளப் பெற்றுக் கொள்வதற்கு உதவும். இதேவேளை கனிமங்கள் தொடர்பான உடன்படிக்கை ரஷ்யா கைப்பற்றியுள்ள பகுதிகளை மீள கைப்பற்றும் தனது நடவடிக்கைகளுக்கான அமெரிக்காவின் ஆதரவை பெற்றுத்தரும் என உக்ரைன் எதிர்பார்க்கின்றது.
தொடர்வது விளையாட்டு செய்தி.
பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பமாகின்றது. பத்து அணிகள் மோதும் இந்த தொடருக்கு எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகின்றது.
ஒவ்வொரு அணியிலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதால் போட்டியில் அனல் பறக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தொடக்க ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா அணியும் பெங்களூரு அணியும் பல பரீட்சை நடக்கிறது. இந்த நிலையில் டெல்லி அணியின் ஆலோசகராக இங்கிலாந்து அணியின் முன்னாள் வீரர் கெவின் பீட்டர்சன் நியமிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் வடலையின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Vadali Media இணையதளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.